பத்தரமுல்லையில் அமைந்துள்ள அமைச்சில் இன்று காலை ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் கடமைகளை ஆரம்பித்தார். ஏற்கனவே வர்த்தக அமைச்சராக பதவி வகித்துள்ள எஸ் வியாழேந்திரன் நேற்று வர்த்தகம் மற்றும் சுற்றாடல் ராஜாங்க அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்தார்.
உண்மையிலே இது தொடர்பான இந்த உண்மையில் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், நாட்டினுடைய வளங்கள் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அதற்காக மனித வளத்தையும் பௌதிக வளத்தையும் அழித்து ஒரு தனிப்பட்ட நபரோ அல்லது தனிப்பட்ட ஒரு கம்பெனியோ அது தன்னுடைய செயற்பாட்டை ஒரு களத்தில் மேற்கொள்ளும் பொழுது அது மனித வளத்துக்கும் பௌதிக வளத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல். ஆகவே மனித வளமும் பௌதிக வளமும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். பிற்பாடு சுற்றாடல் அமைச்சு என்ற அடிப்படையில் எங்களுடைய அதில் எங்களுடைய ஈடுபாடு அல்லது எங்களுடைய பங்களிப்பு என்னன்றதை பார்த்து அது நிச்சயமாக பௌதிக வளத்துக்கோ அல்லது மனித வளத்துக்கோ பாதிப்பை ஏற்படுத்துமானால் அதுக்கு ஒருபோது நாங்கள் என்ன உண்மையிலே யாரும் அதுக்கு உதவுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாகத்தான் நான் பார்க்கின்றேன்.